எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் உங்களுடைய தேவனாயிருந்து உங்களை தேவன் தாமே செம்மையான பாதையில இன்றைக்கும் நடத்தி செல்ல வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, தேவன் நம்மை நேசிக்கிறார். தேவன் நம்மை நேசிக்கிறார் என்பதை சில வேளைகளில எங்களால் புரிந்து கொள்வது கடினமாக இருக்கிறது, ஏற்றுக்கொள்வது கடினமாக இருக்கிறது. சிலர் கேட்பார்கள், தேவன் என்னை நேசிக்கிறார் என்றால் ஏன் எனக்கு இந்த தீமைகள், ஏன் எனக்கு இந்த கஷ்டங்கள், ஏன் இந்த பாடுகள் என்று நினைக்கிறார்கள். சில நேரத்தில் தேவனுடைய அங்கே கிரிகளை, தேவனுடைய அன்பை, தேவனுடைய மகத்துவமான வல்லமைகளை எங்களால் புரிந்து கொள்ள முடியாத காரணம், தேவனை நாம் சில வேளைகளிலே தவறாகவும் புரிந்து கொள்ளுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தேவன் அன்புள்ளவர் என்பதனால, அவரிடத்தில் இரக்கம் உண்டு என்பதனால அவர் நம்மளை கண்டிக்காமல் தண்டிக்காமல் விடுவது இல்லை. ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை நேசிக்கிற போது எப்பொழுதும் கேட்கிறதெல்லாம் வேண்டி கொடுப்பதில்லை. அவனுடைய மன விருப்பங்களின்படி இஷ்டங்களின்படி எல்லாம் விடுகிறதில்லை. எந்த தகப்பன் பிள்ளையை நேசிக்கிறானோ அவன் அவர்களை சிட்சித்து அவர்களுக்கு செம்மையான பாதையில சரியான பாதையில நடத்தத்தான் தீர்மானிப்பான். இந்த உலகத்தின் பிதாக்களை கவனித்து பாருங்கள். அவர்கள் நம்மை சரிப்படுத்துவதற்காக, நம்மை நெறிப்படுத்துவதற்காக, நம்மை வகுப்படுத்துவதற்காக பல வழிகளில நம்மளை தண்டித்து கண்டித்து செம்மையான பாதையில நடத்த யோசிக்கிறார்களா இருந்தால், நம்முடைய ஜோதிகளின் தகப்பனாயிருக்கிற பரலோகத்தின் தேவன் நம்மேல் எவ்வளவு அன்புள்ளவராயிருக்கிறார் என்பதை சிந்திக்க வேண்டும். ஆகவே ஒரு தகப்பன் தன் பிள்ளையை கண்டிக்கும் போது அந்த பிள்ளையால் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஏன் என் தகப்பன் எனக்கு சொல்கிறார், ஏன் என் தாய் எனக்கு இதை கொடுக்கவில்லை, ஏன் என்னை அவர்கள் கண்டிக்கிறார்கள், தண்டிக்கிறார்கள், அடிக்கிறார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒரு காலத்தில் அந்த பிள்ளைகள் வளர்ந்து வரும்போது அங்கே வளர்ந்ததுக்கு பின்னால் யோசிப்பார்கள், அன்றைக்கு என் தாய் தகப்பன் என்னை இவ்வண்ணமாய் நெறிப்படுத்தி நடத்தினதனால் இன்றைக்கு நான் இப்படி இருக்கிறேன் என்று யோசிப்பார்கள். இது போலதான் ஆண்டவரும் நம்மை செம்மைப்படுத்துவதற்காக அங்கே நம்மை தண்டிக்கிறார். சில சிக்ஷைகள், பனிஷ்மெண்ட் என்று சொல்லுவோம், சில தண்டனைகளை கர்த்தர் கொடுக்கிறார். ஏன் அந்த தண்டனை வருகிறது தெரியுமா? நாம் தவறுகளிலிருந்து திருந்த வேண்டும், சரியானதை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே நான் தேவனுடைய சிட்சையை, தண்டனையை, கடிந்து கொள்ளுதலை ஒரு நாள் நான் அற்பமாய் எண்ணக்கூடாதாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 11வது 12வது வசனப்படி சொல்லுகிறது, என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே, தளர்ந்து போகாதே. ஆண்டவர் என்னை நேசிக்கவில்லை, ஆண்டவர் என்னை வெறுத்து விட்டார் என்று சொல்லாதே. அங்கு ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறதை போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். அதிகமாய் தேவன் நம்மை சிட்சிக்கிறார் என்றால் ஆண்டவர் அதிகமாய் என்னை நேசிக்கிறார். சில நேரத்தில் நான் அப்படி சொல்வேன், பாடுகள் அநேகருக்கும் இல்லை, மகிமையும் அநேகருக்கும் இல்லை, தண்டனைகளும் அநேகருக்கு இல்லை, அன்பும் அநேகருக்கு இல்லை. ஆனால் நம்முடைய தேவன் நம்மை அதிகமாய் சிட்சிக்கிறாரா? அநேகமாய் நம்மளோடு நமக்கு அநேக தண்டனைகளை கொடுக்கிறாரா? சில நேரம் சின்ன சின்ன காரியங்களை கூட ஆண்டவர் கண்டு கொள்ளாதவர் போல நம்மளை கண்டிக்கிறாரா? அப்படி என்றால் தேவன் நம்மேல் அதிக அன்புள்ளவராய் இருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய அன்பை நான் அதிகமாய் உணர்ந்ததுண்டு. நான் எப்பொழுதெல்லாம் தவறு செய்கிறேனோ, எப்பொழுதெல்லாம் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் நான் நடந்து கொண்ட போதோ, அப்போதெல்லாம் தேவன் என்னை சிட்சித்ததை நான் அறிவேன். நான் ஒரு காலத்துல என்னுடைய இளம் பிராயத்துல நான் ஊழியத்துக்கென்று என்னை அர்ப்பணித்திருக்கிற காலத்துல ஒரு சாட்டர்டே நான் உபவாச ஜபத்துக்கு வராமல் வேலைக்கு போய்விட்டேன். என்னுடைய தகப்பனோடு கூட கார்பெண்டர் அவர் ஹெல்ப்புக்கு என்னை கூப்பிட்டதுன்னா அவரோடு போயிட்டேன். ஆனால் அன்றைக்கு எனக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் உண்டு. என்னுடைய காலை உடைந்து போக வேண்டிய நிலைமை. ஆனால் காலில் இருக்கிற ஒரு விரல் பகுதி, பெருவிரல் பகுதி பாதிக்கப்பட்டு நான் ஆஸ்பத்திரியில கட்டு போட்டு இருக்கிற நேரத்துல என்னுடைய போதகர் வந்து என்னை பார்த்து சொன்னார், நீ இன்றைக்கு உபவாச ஜபத்துக்கு வந்திருந்தால் இந்த தண்டனை உனக்கு வந்திருக்காது, அதை விட்டு விட்டதுதான் அந்த தவறு, உன் காலோடு போயிட்டு இனிமேல் அதை தவற விடாதே, தலையோடு போய்விடும் என்று சொன்னார். நான் அன்றைக்கு யோசித்தேன், ஒரு உபவாச ஜபத்துக்கு போகாதது இவ்வளவு பெரிய தண்டனையா என்று யோசித்தேன். ஆனால் இன்றைக்கு அநேகர் ஆராதனையை கூட தவற விட்டா கூட, ஆலயத்தை விட்டா கூட அநேகருக்கு அந்த தவறு வருவதில்லை, அவர்கள் தண்டிக்கப்படுவதில்லாததை போல நாம் பார்ப்பதுண்டு. ஆனால் அன்றைக்கு ஏன் ஆண்டவர் என்னை தண்டித்தார் தெரியுமா? நான் ஒரு ஊழியக்காரனாக வர வேண்டும், இந்த சாட்சியை உங்கள் மத்தியில சொல்ல வேண்டும், அநேகரை நான் சுவைப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் அன்றைக்கே என்னை நெறிப்படுத்தினார், அன்றைக்கே என்னை செம்மையான பாதை நடத்தினார். கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதீர்கள், அதை கண்டு சோர்ந்து போக வேண்டாம். தேவன் உங்களை நேசிக்கிறார். தேவன் என்னை நேசிக்கிறார் என்பதனாலே எனக்கு தண்டனை வரக்கூடாது, எனக்கு பாடுகள் வரக்கூடாது, உபத்திரவங்கள் வரக்கூடாதுன்னு நினைக்க வேண்டாம். ஆனால் தேவன் எங்களோடு கூடந்து உங்களை ஒரு அதிகமான உன்னதமான மகிமையான பாதைக்குள்ள நடத்தி செல்வதற்கு உங்களை தேவன் சிட்சிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நாம் கண்களை மூடுவோம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை நீ நேசிக்கிறீர் என்பதை புரிந்து கொள்கிறேன். என் வாழ்க்கையில வருகிற சிட்சைகள், தண்டனைகள் என்னை செம்மையான பாதையில நடத்துவதற்காக நீர் எனக்கு அதை ஆண்டவரே அனுமதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் கர்த்தாவே உம்முடைய சிட்சையை கண்டு சோர்ந்து விடாதபடி, அந்த சிட்சையை அற்பமாய் எண்ணி அசட்டை பண்ணி விடாதபடிக்கு சிட்சையை ஏற்றுக்கொள்ளுகிற மனதை கொடுங்க. நீங்க உங்களை நேசிக்கிறீர் என்பதை புரிந்து கொள்ளட்டும். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களை செம்மைப்படுத்தி சீர்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆமென், ஆமென். God bless you.